போளூர் தாலுகாவில் நுண்ணீர் பாசன திட்டத்தில் விவசாயிகளுக்கு தேவையான சிட்டா, அடங்கல், நில வரைபடம், நில உரிமைச் சான்று ஆகியன விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தாலுகாவில் நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு சிட்டா, அடங்கல், நில வரைபடம், நில உடைமைச் சான்று போன்றவற்றை வட்டாட்சியர் சாப்ஜான் சிறு குறு விவசாயிகளுக்கு வழங்கினார். சிறு குறு விவசாயிகளுக்கு சிட்டா, அடங்கல் போன்றவை வழங்கும் சிறப்பு முகாம் போளூர், கேளூர், சந்தவாசல், மண்டகொளத்தூர், மண்டையூர் ஆகிய பொது ஐந்து இடங்களிலும் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் சிறு குறு விவசாயிகளுக்கு போளூரில் தொன்னூற்றி ஆறு பேருக்கும், கேளூரில் ஐம்பத்தி நான்கு பேருக்கும், சந்தவாசலில் ஐம்பத்தி ஐந்து பேருக்கும், மண்டகொளத்தூரில் அறுபத்தி எட்டு பேருக்கும், மொடையூரில் ஐம்பத்தி இரண்டு பேருக்கும் மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஐந்து சிறு குறு விவசாயிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் போளூர் வருவாய் ஆய்வாளர் பிரேம்நாத், கேளூர் வருவாய் ஆய்வாளர் அறிவழகன், சந்தவாசல் வருவாய் ஆய்வாளர் உதயகுமார், மண்டகொளத்தூர் வருவாய் ஆய்வாளர் சந்திரசேகர், மொடையூர் வருவாய் ஆய்வாளர் பேபி இன்மிரா மற்றும் அந்தந்த கிராமங்களில் பணிபுரியும் கிராம நிர்வாக அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.